வணக்கம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்களுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம் இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது சனி குரு ராகு கேது ஆகிய நவகிரகங்களின் பயிற்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை குடும்பம் கல்வி திருமணம் வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும் ஒவ்வொரு ராசிக்குமும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்துகொண்டு கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம் கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம் இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மகர ராசி அம்பர்களே இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆண்டின் பிற்பகுதியில் இடம்பெயர்ந்து சில சவால்களை தரலாம் ஆனால் குரு பகவானின் அருளால் நல்ல பலன்களும் கிடைக்கும் குடும்ப வாழ்க்கையில் சுமூகமான சூழ்நிலை நிலவும் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவை பேணுவீர்கள் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புள்ளது உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் குறிப்பாக உங்கள் பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமண விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பழைய பிரச்சனைகள் தீரும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும் பெரியோர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு பலன் தரும் வீட்டுக்குத் தேவையான பொருட்களை வாங்குவீர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து லாபம் ஈட்டுவீர்கள் போட்டியாளர்களை சமாளித்து முன்னேறுவீர்கள் கூட்டாளிகளுடன் நல்லுறவை பேணுவது நல்லது முதலீடுகளை செய்யலாம் ஆனால் நன்கு ஆராய்ந்து முடிவெடுப்பது அவசியம் வியாபாரத்தில் சில புதிய உத்திகளை கையாளுவீர்கள் இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும் பழைய கடன்களை அடைப்பீர்கள் புதிய வியாபார வாய்ப்புகள் தேடி வரும் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் காணலாம் வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது புதிய பொறுப்புகள் கிடைக்கும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவை பேணுவீர்கள் உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் வேலைப்பழு சற்று அதிகமாக இருந்தாலும் அதனை திறம்பட சமாளிப்பீர்கள் உங்களின் திறமைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும் நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் சேமிப்புகளில் கவனம் செலுத்துவீர்கள் புதிய முதலீடுகளை செய்யலாம் ஆனால் நன்கு ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது பழைய கடன்களை அடைப்பீர்கள் எதிர்பாராத தனலாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது நிதி நெருக்கடிகள் தீரும் குரு பகவானின் அருளால் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல நிதி முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்தில் சுபச்செலவுகள் ஏற்படலாம் வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் சிறிய உடல் உபாதைகள் ஏற்படலாம் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும் முறையான உடற்பயிற்சி செய்வது அவசியம் குறிப்பாக செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது மன அழுத்தத்தை குறைக்க யோகா தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது மருத்துவச் செலவுகள் சற்று அதிகரிக்கலாம் எனவே உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் போதிய ஓய்வு எடுத்துக்கொள்வது அவசியம் குறிப்பாக தூக்கமின்மை பிரச்சினைகள் ஏற்படலாம் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அவர்கள் படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவார்கள் அவர்களின் திறமைகளை வளர்த்துக் கொள்வார்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை வழங்குவது அவசியம் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரங்கள் அமைய வாய்ப்புள்ளது பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் ஆனால் அவை விரைவில் சரியாகிவிடும் குழந்தைகளால் பெருமைப்படுவீர்கள் பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும் சில சமயங்களில் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும் இருப்பினும் சில பயணங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும் புதிய இடங்களுக்கு சென்று வருவீர்கள் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கலாம் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம் பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும் பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசியின் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் குரு பகவான் ஜூன் மாதம் வரை ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ராகு பகவான் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கேது பகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் ஆனால் சில சமயங்களில் குழப்பங்கள் ஏற்படலாம் இந்த கிரக நிலைகளால் நீங்கள் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் ஆனாலும் குரு பயிற்சிக்குப் பிறகு நல்ல மாற்றம் உண்டாகும் இறுதியாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஆண்டாக அமையும் சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தாலும் உங்கள் விடாமுயற்சியும் நேர்மறை சிந்தனையும் உங்களுக்கு வெற்றியைத் தேடித்தரும் குரு பகவானின் அருளால் ஆண்டின் பிற்பகுதியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் இந்த ஆண்டை சிறப்பாக முடிப்பீர்கள் எந்தவொரு முக்கிய முடிவுகளையும் எடுப்பதற்கு முன் நன்கு ஆலோசித்து செயல்படுவது நல்லது நன்றி இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள ஆண் பட்டனை கிளிப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்